அக்கா அக்கா, எழுந்துருங்க எழுந்துருங்க அக்கா, எழுந்துருங்க.
என்னம்மா என்னம்மா என்னாச்சு?
சும்மா எனக்கு என்ன மோசம் போயிட்டேங்க.
என்ன நடந்தது? என்னன்னு சொல்லு. என்ன ஆச்சுமா? பதட்டப்படாம நடந்தது சொல்லு. என்ன விஷயம்? என்னாச்சு?
எப்படி சொல்றது, எனக்கு காதல் வந்துருச்சுக்கா, காதல் வந்துருச்சு.
என்ன சொல்ற? இங்க பாரு சந்தியா, சும்மா எதையாவது நினைச்சு புலம்பிக்கிட்டு இருக்காத. நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு காதெல்லாம் கடிதத்துல மட்டும் தாண்டி வரும். எவனாவது உன் கூட சந்தோஷமா இருந்துட்டு போனவன் உன்னை பத்தி புகழ்ந்து 4 வார்த்தை எழுதி இருப்பான். அதை நம்பிட்டு நீ அவன் கூட போனீன்னா 4 நாள்ல உன்னை துரத்தி விட்டுடுவான். ஞாபகம் வச்சுக்கோ. என்னுடைய வாழ்க்கையில நான் எத்தனை காதல் கடிதத்தை பார்த்திருப்பேன். அதெல்லாம் நம்பிக்கிட்டு இருந்தேன்னா என்னோட பொழப்பு என்னடி ஆகுறது?
நான் அந்த காதல் கடிதத்தை பத்தி சொல்லலக்கா.
நீ சொல்றது எனக்கு ஒண்ணும் புரியலையே.
நம்ம சந்திரன்.
அந்த போஸ்ட் மேனா?
ஆமாங்க, சந்திரன் காதலிக்கிறக்கா. சந்திரன் என்னோட கனவுல வந்து என்ன இங்க இங்க இங்கெல்லாம் தொடும்போது என்ன
சந்தியா, சந்தியா, இங்க பாரு, நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்கோ. நமக்கு நிறைய கனவுகள் வரும், ஆனா என்னைக்குமே அது நமக்கு பலிக்காதுமா. இந்த நரக வாழ்க்கையில இருந்து விடுபடணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற உனக்கு அந்த லெட்டர் சந்தோஷத்தை கொடுத்திருக்கு. அதனாலதான் அவன் உன் கனவுல வந்திருக்கான். அவன் வெறும் போஸ்ட்மேன் மட்டும்தாம்மா. எங்கிருந்தோ யாரோ எழுதின லெட்டரை அவன் நம்ம கிட்ட கொண்டு வந்து படிச்சு காமிச்சிட்டு போறான், அவ்வளவுதான். ஆனா நீ என்ன நினைச்சுக்கிட்ட? அந்த போஸ்ட்மேனே உனக்கு லவ் லெட்டர் எழுதின மாதிரி நீ கற்பனை பண்ணிருக்க. அதனாலதான் உனக்கு இப்படி எல்லாம் கனவு வந்திருக்கு.
எனக்கு சந்திரன் ஞாபகமாவே இருக்குக்கா. இதுக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தது இல்லக்கா. இப்ப நான் என்ன பண்ணணும்? நான் என்ன பண்ணணும்?
எனக்கு புரிஞ்சிருச்சு. இப்போ உன் மனசு துடிக்குது, உன் உடம்பு சூடாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ உனக்கு ஒரு துணை தேவை. ரூம்ல ஒரு கஸ்டமர் இருக்கான். லெட்டர்ல எழுதணும்னு ஞாபகம் வச்சுக்கிட்டு அவன் கூட போய் படுத்துரு.
என்னக்கா நீங்க போயும் போயும் உடம்பு சுகத்தை பத்தி பேசுறீங்க. நான் என் மனசு துடிக்கிறது உங்ககிட்ட சொல்ல வந்தேன். அத நீ புரிஞ்சுக்கலக்கா. என் காதல உன்னால மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும் நினைச்சாரு. நீ இப்படி சொல்லிட்டியாக்கா.
அப்ப இதுக்கு என்னதான் பண்ண போற?
என்ன பண்றது?
வாங்க வாங்க வாங்க, சந்தியா உங்களுக்காக காத்துட்டு இருக்கா, வந்து அனுபவிச்சுட்டு போங்க, வாங்க. வேற என்னக்கா பண்றது, இதுதானே நம்ம தலைவிதி. நான் வரேன்க்கா.
ஏய் சந்தியா, நான் சொல்றத கேளு. உனக்கு தூக்கம் வரலல்ல? சரி, இப்படி வந்து என் மடியில படுத்துக்கோ. உனக்காக நான் ஒரு பாட்டு பாடுறேன். சின்ன வயசுல எங்க அம்மா எனக்காக பாடின பாட்டை இப்ப நீ தூங்கறதுக்காக நான் பாடுறேன். தூக்கம் உன் கண்களை தழுவட்டுமே, அமைதியும் நெஞ்சில் நிலவட்டுமே. அந்த தூக்கமும் அமைதியும் நானால் உன்னை தொடர்ந்திருப்பேன், என்றும் துணையிருப்பேன். தூக்கம் உன் கண்களை தழுவட்டுமே, அமைதியும் நெஞ்சில் நிலவட்டுமே. அந்த தூக்கமும் அமைதியும் நானால் உன்னை தொடர்ந்திருப்பேன்.
சந்திரன், வெளியில வந்துடாதீங்க. உங்களை நேர்ல பார்த்து பேசுற தைரியம் எனக்கு இல்லை. எனக்கு கடிதாசி வந்தப்போ அதை நீ பிரிச்சு படிச்சப்போ அதை கேட்கிறப்போ நீ எனக்கு சொல்ற மாதிரி இருந்துச்சு. எனக்கு நல்லா தெரியும் அதை வேற எவன் எழுதினாலும் இருந்தாலும் அந்த நேரத்துல அதை நீயே எழுதுன்னு தான் நினைச்சுக்கிட்டேன். என் வீதி கடிதாசு போட்டவன் கூடயே எனக்கு கல்யாணம் நடக்கும் போது இந்த கல்யாணத்தை என் பொண்ணு நிலாவுக்காக தான் நான் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்ன என் மனசுக்குள்ள இருக்கிறது உங்ககிட்ட சொல்லணும்னுதான் உங்களை தேடி வந்தேன் சந்திரன். ஒரு பக்கம் மனசுக்குள்ள பயம் இருந்தாலும் எப்படியாவது உங்ககிட்ட சொல்லி ஆகணுங்கிற தீர்மானத்தோட தான் வந்திருக்கேன். அதை கேட்டு நீங்க என் மேல கோவப்படக்கூடாது. நீங்க எங்களுக்காக எவ்வளவோ பண்ணிருக்கீங்க சந்திரன். உங்களை சந்திச்சதுல இருந்தே எங்க வாழ்க்கையில ஒரு வெளிச்சம் வர ஆரம்பிச்சிடுச்சு. அந்த வெளிச்சத்துல எங்களால மனம் விட்டு சிரிக்க முடிஞ்சது. ஒரு இனிமையான எதிர்காலத்தை பார்க்க முடிஞ்சது. காதல உணர முடிஞ்சது. ஒரே ஒரு தப்பு நடந்து போச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சுகமான தவறு. அந்த உங்ககிட்ட சொல்லலைன்னா என் ஆத்மா சாந்தி அடையாது. சந்திரன், நான் உன்னை உயிருக்கு காதலிக்கிறேன். ஆமா சந்திரன், உங்களை காதலிக்கிறேன். உங்களை ரொம்ப காதலிக்கிறேன். மனப்பூர்வமா காதலிக்கிறேன். அந்த காதலால பழைய வாழ்க்கையெல்லாம் மறந்துட்டு புது சந்தியாவா உணர்றேன் சந்திரன். அந்த காதலால எனக்குள்ள இருக்கிற அழுக்கெல்லாம் போய் நான் புனிதமாயிட்டு தான் நினைக்கிறேன். இந்த காதல் என் தாய்மை உணர்வை புதுப்பிச்சிடுச்சுன்னு நினைக்கிறேன் சந்திரன், நினைக்கிறேன். இந்த காதலுக்கு எவ்வளவு சக்தி இருக்கு பாத்தீங்களா? என் மகளை ஒரு தோழியா நேசிக்கிற உங்ககிட்ட இந்த உண்மையை இன்னைக்கு சொல்லணும்னு எங்க வந்திருக்கேன் சந்திரன். அதுக்கு முன்னால ஒரே ஒரு உண்மையை நீங்க எனக்கு சொல்லணும். என்னைக்காவது உங்க மனசுல எனக்குன்னு ஒரு இடம் இருந்ததா சந்திரன்? இடம் இருந்ததா சொல்லுங்க. எப்பவாவது ஒரு நொடியாவது உங்க மனசுக்குள்ள நீங்க என்ன நினைச்சு பார்த்திருக்கீங்களா சந்திரன்? உங்க மனசுல இடம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, அதையாவது என்கிட்ட மனசை திறந்து சொல்லுங்க சந்திரன். எனக்காக உங்க மனசுல இடம் இருந்ததா சொல்லுங்க.